الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கு திரளாக குழுமி இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் முஸ்லிம்களுடைய நடைமுறையும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பிற்குள் செல்வதற்கு முன்னால் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை, மார்க்க ரீதியாக நான் செய்ய வேண்டிய ஒரு கடமையை செய்துவிட விரும்புகிறேன். மழை பெய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களை வருத்தி கொண்டு முன்னால் அமர்ந்திருந்தால் தான் அது சிறப்பாக இருக்கும் என்றெல்லாம் கருதி கொண்டு நீங்கள் யாரும் சிரமப்பட வேண்டியதில்லை. ஒருவர் இல்லாட்டாலும் பேசிட்டு இருக்காங்க, நீங்க ஓரமா ஒதுங்கிக்கலாம். அவ்வளவுதான். மழை வந்துச்சுன்னு சொன்னா இதுக்காக வேண்டி கூட்டத்துக்கு போனேன், ஜலதோஷம் வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது. அது மார்க்கத்திலே இப்படி கிடையாது. இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திக் கொள்ளணும் என்பது நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வழிமுறையில இல்ல. ஒரு ஆள் வெயில்ல நின்றுகிட்டு இருந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு மழை வந்து வந்து வசதி இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா ஓரஞ்சாரத்தில் நின்று கொண்டு இதை கேட்கறதா உங்களுக்கு கடமையை தவிர உங்களை நீங்களே வருத்திக் கொள்ளக்கூடாது என்பதை சொல்லிக்கொண்டு இப்ப தலைப்பிற்கு வருகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் இன்றைய முஸ்லிம்களுடைய நடைமுறையும் என்ற தலைப்பு எதற்கு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இன்றைய தமிழக முஸ்லிம்களிலே பெரும்பாலானோருடைய நடைமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று வழிகாட்டினார்களோ அப்படி அமைந்திருக்கவில்லை.
பல நடைமுறைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராதவைகளாக இருக்கின்றன. இன்னும் பல நடைமுறைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறைக்கு எதிரானதாக அமைந்திருக்கின்றன. இத இதன் அடிப்படையில் தான் முஸ்லிம்களுடைய நடைமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்மை நல்வழி நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த தலைப்பினுடைய முக்கியமான நோக்கம். அதுபோக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை தவறவிட்டு நாமெல்லாம் இன்றைக்கு பல ஊராக பிரிந்து கிடக்கிறோமே, அதுக்கெல்லாம் கூட காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிமுறையை நம்ம புறக்கணித்ததுதான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அறிஞர் மீது நம்ம மரியாதை வைக்கிறோம், ஒருவர் மீது ஒரு மதிப்பு வைக்கிறோம், அவருடைய ஆராய்ச்சி சரியாக இருக்கும் என்று நம்புகிறோம். இப்படி நம்பிக்கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அறிஞருக்கு பின்னால் போய்கொண்டே இருக்கிறோம். இந்த பல அறிஞர்களுக்கு பின்னாடி எப்ப சமுதாயம் போக ஆரம்பிக்கிறதோ சமுதாயம் பிளவுபட்டு தான் ஆகும். பல அறிஞர்கள் ஒத்த கருத்துல இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிமுறையில் மாத்திரம்தான் நாம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பு தந்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் நம்முடைய நடைமுறையை மாநபி வழிமுறையோடு ஒப்பிட்டு பார்ப்பதற்கு முன்னால் அது மார்க்கத்திலே மார்க்கம் என்ற பெயரால் முஸ்லீம் என்ற வட்டத்திற்குள்ளே நுழைந்தவன் எதை ஆதாரமாக மேற்கொள்ள வேண்டும், எதன் அடிப்படையில் அவனுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வஹியின் அடிப்படையில் மாத்திரம்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் இப்படித்தான் நடக்க வேண்டும், இன்னது செய்ய வேண்டும், இன்னது செய்யக்கூடாது என்று தீர்மானிக்கிற அதிகாரம் படைத்த இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. இது Islam த்தினுடைய மிக அடிப்படையான ஒரு கொள்கை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை தன்னுடைய கையால் இறைவன் படைத்து அவருக்கு பல ஆற்றல்களை வழங்கி அந்த ஆற்றல்களை மலக்குகள் மத்தியிலே நிரூபித்து காட்டிய பிறகு அதன் பிறகு மாணவர்களையே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பணிய செய்து அவர் ஒரு தவறு செய்த பொழுது வெளியேற்றுகிறானே, அப்ப என்ன சொல்லி அனுப்புறான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவன் வெளியேற்றும் பொழுது அல்லாஹ் சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? இம்மா யஅதி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். நீங்க போயிருவீங்க, நேர்வழி எதுங்கிறத வந்து நீங்க கண்டுபிடிக்க இயலாது. நீங்களே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதை உண்ணலாம், இதை உண்ணக்கூடாது, இது ஹராமு, இது ஹலாலு என்று தீர்மானிக்கிற அதிகாரம் ஆதமே உங்களுக்கு இல்ல. நீங்க போங்க, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய, எனது நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவருக்கு எந்த பயமும் இல்லை, கவலைப்படவும் மாட்டார்கள். இது Quran உடைய அறிவுரை, திருமறை Quran சொல்லுகிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் மனித குலத்தில படைக்கப்பட்டவர்களிலேயே ரொம்ப அறிவாளி. அவங்களுடைய அறிவு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஏன்னு கேட்டா அல்லாஹ் அப்படி சொல்றான், அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லா, அவரை தானே போட்டி வச்சான். வானவர்கள் மத்தியில பரீட்சை வச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஜெயிக்க வைக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன வாசனம் சொல்றான்னு கேட்டா, அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, அனைத்து பெயர்களை பற்றியும் அல்லாஹ் வந்து அவருக்கு கற்றுக் கொடுத்தான். அவர் கற்றுக் கொடுக்காத விஷயமே இல்லை, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தான். அதுல ஒரு கடுகளவோ எறும்பளவோ மிளகளவோ மிளகாய் அளவோ தான் நம்மளுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அவ்வளவு அறிவு கொடுக்கப்பட்ட இருந்தும் கூட அனுப்பும் போது என்ன சொல்லல, ஆதமே உனக்கு அறிவை தந்திருக்கிறேன், உனக்கு சிந்தனையை தந்திருக்கிறேன், உனக்கு திறமையை தந்திருக்கிறேன், நீ எதெல்லாம் சரின்னு படுதோ செஞ்சுக்க சொல்லல. என்ன சொல்றான்? நான் உனக்கு வழி அனுப்புவேன், நேர் வழி என்னிடமிருந்து தான் வரும். அப்ப நேர்வழி என்பது இறைவன் புறத்திலிருந்து மாத்திரம்தான் வர முடியுமே தவிர மனிதனிடமிருந்து வர முடியாது. இதுதான் அடிப்படை, Islam த்தினுடைய ஃபண்டமெண்டல் கொள்கை இதுதான். நேர்வழிங்கிறது நான் சொல்ற நேர்வழியா இருக்க முடியாது, புரிய மௌலானா சொல்லக்கூடிய நேர்வழியா இருக்க முடியாது. அல்லாஹ் சொன்னது மாத்திரம்தான் நேர்வழியா இருக்க முடியும். இந்த அடிப்படையை நீங்க வழங்கிக் கொள்ளணும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய தூதர்களாக அனுப்பப்படுறாங்களே, அந்த தூதர்களை பின்பற்றுவதற்கே Islam என்ன பண்ணுது தெரியுமா? சரத்துகளை போடுதுங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய Quran ஐ பின்பற்றுவதற்கு எந்த கண்டிஷனும் இல்லை, அப்படி பின்பற்றணும். இறை தூதர்களை பின்பற்றுவதாக இருந்தால் நீங்கள் மார்க்க ஆதாரங்களை ஆய்வு செய்து பார்த்தால் இறை தூதர்கள் வஹி அடிப்படையில் செய்தார்களே அதைத்தான் நீங்க பின்பற்றணும். வஹி இல்லாமல் மனிதர் என்ற முறையிலே அவர்கள் செய்து காட்டினார்களே அதை நீங்க பின்பற்ற தேவையில்லை. சில விஷயங்கள் தவறா இருந்தா பின்பற்ற கூடாது. இறை தூதர்களுக்கு இந்த நிலை, இறைவனால் தூதர்களாக அனுப்பப்பட்டவர்கள் வஹி அடிப்படையில் இல்லாமல் அவர்களாக மனிதர் என்ற முறையிலே ஒரு முடிவு எடுப்பார்களேயானால் அந்த முடிவுகளை நீங்கள் ஏற்க தேவையில்லை என்று ஒரு மார்க்கம் சொல்கிறது, Islam சொல்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு மௌலவி, ஆலிமு, அல்லாமா, உலமா, இமாமு, பெரியாரு, மகானு என்று சொல்லிக் கொண்டோமே ஆனால் அவர்களுடைய சொல்லுக்கு அப்பீல் இல்லைன்னு நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சொல்லுக்கு அப்பீல் உண்டுங்க. அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்த தகராறுல, குடும்பத்தில் உள்ள ஒரு பிரச்சனையின் காரணமாக ஒரு பொருளை தமக்கு ஹராமாக்கி கொள்கிறார்கள். குடும்பத்தில் மனைவிமார்களுக்கு மத்தியில் உள்ள ஒரு தகராறு. அப்ப தேன், இனிமேல் நான் தேன் சாப்பிட மாட்டேன், தேனை சாப்பிட்டு வர்றாங்க. ஒரு மனைவி விட்டு இன்னொரு மனைவி கெட்ட வாட வருது என்று சொன்ன உடனே அவங்க கோபத்துல என்ன பண்ணிட்டாங்க, இனிமேல் தேனே சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. இது அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா? இல்ல.
யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு ஹலால் ஆக்கியதை வந்து நீ ஏன் ஹராமாக்குகிறாய்? தபுத்தகை மர்லாத் அஸ்வாஜிக்க, உன்னுடைய மனைவியரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நான் ஒன்றை ஹலால் ஆக்கி இருக்கிறேன், நீ எப்படி ஹராமாக்குற? அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த கேள்விங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அவங்க செஞ்சா கரெக்ட் தானே அப்படின்னு எடுத்துக்கிறல அல்லாஹ். அதுக்கு சூரத்து தஹ்ரீம்ல ஹராமாக்குதல் என்ற ஒரு அத்தியாயம். தஹ்ரீம் என்ற அத்தியாயத்துல முதல் வசனத்தை எடுத்த உடனே இதான் எச்சரிக்கை, நபியே நான் அனுமதித்ததை நீ எப்படி தடுக்கிற? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹராம் ஆக்குனாங்களே, அது வஹீயின் அடிப்படையில் ஆக்கவில்லை, சொந்த கோபத்தில் ஆக்கினார்கள். ஹராம் ஆக்குனாங்களே தேன் சாப்பிட மாட்டேன்னு, அது எந்த முறையில் ஆக்குனாங்க? அவங்களுக்கு மனைவிட்ட ஒரு சண்டை வந்து கோபத்துல சாப்பிட மாட்டேன், நீ கோபத்துல சொன்னதெல்லாம் மார்க்கமாக்க முடியாது, ஏன்ட்டு வரணும், நான் சொன்னாதான் மார்க்கம். அதுவே மார்க்கமாக இருந்தா இப்ப தேன் நமக்கு ஹராமா இருக்கணும். அதுவே மார்க்கமாவதா இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தேனை ஹராமாக்கினார்களோ நீங்களும் தேன் சாப்பிடக்கூடாது என்று சட்டம் இருக்க வேண்டும். அல்லாஹ் கண்டிச்சு விட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த, எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, மாநபி வழிமுறைக்கு எவ்வளவு கண்டிஷன் பாருங்க, மாநபி வழியில போறதுக்கு எவ்வளவு நிபந்தனைகள் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சம்பவம், ஆதாரப்பூர்வமான பல Hadhees நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம். பரீரா என்று ஒரு பெண்மணி, அவருடைய கணவர் முகீஸ், ரெண்டு பேரும் அடிமையா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல பரீரா வந்து ஆயிஷா நாயகி விடுதலை பண்ணிடுறாங்க. அடிமையா இருந்தவங்களை விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ண பிறகு இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, நம்ம விடுதலை ஆயிட்டோம், நம்ம கணவர் அடிமையா இருக்காரு, மேட்சாவாது, சேர்ந்து வாழ முடியாது, எனக்கு இவர் வேணாம் அப்படின்னு சொல்லுது. ஒரு பெண்ணுக்கு வந்து கணவனை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய உரிமை இருக்கிறது, திருமணத்திற்கு முன்னாலேயும் இருக்கிறது. திருமணத்திற்கு பிறகும் பிடிக்கவில்லை என்று சொன்னால் அப்படி புகார் செய்து தலைவரிடத்துல புகார் செய்தால் தலைவர் வந்து திருமணத்தை ரத்து செய்து வைப்பார். இப்படி ஒரு உரிமை பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் பல பெண்கள் இப்படி முறையிட்டு தங்களுடைய திருமண உறவை முறித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இந்த பரீரா என்ற அம்மாவுக்கு தெரிகிறது, இது வந்து நமக்கு சேர்ந்து வாழ முடியாது, இனிமே இவர் வந்து இயற்கையாகவே இவங்க அந்தஸ்து கூடி போயிருதுல, அடிமையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள்னா இவங்க அந்தஸ்து கூட, அவர் அடிமையா இருக்காரு, நினைச்சாதான் அந்த எஜமான் விடுவார், குடும்ப வாழ்க்கை மற்ற விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு அந்த அம்மா கணக்கு போட்டு நான் அவரோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு. சொன்ன உடனே இவர் என்ன பண்றாருன்னா, அந்த அம்மா மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு முகீஸ்.
அந்த அம்மா மேல ரொம்ப பிரியம். எந்த அளவுக்கு பிரியம்னா பாக்குற ஆட்கள்லாம் பரிதாபப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு அவர் நிலைமை. இந்த அம்மாவை நினைச்சு நினைச்சு அவர் என்ன பண்றாரு, ஓடா போயிட்டாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை பாவமா இருக்கு அந்த ஆளு, இந்த அம்மாவும் சேர்ந்து வாழ மாட்டேங்குது, இவரும் அந்த அம்மாவை நினைச்சுக்கிட்டே ஒரே ஓடா போயிட்டு இருக்கிறாரு, நீங்க கொஞ்சம் அறிவுரை சொல்லுங்களேன். அவர் மீது பரிதாபப்பட்டு பல தோழர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட முறையிடுறாங்க. முறையிட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வர சொல்றாங்க பரீராவை. பரீராவே, நீ அவரோட சேர்ந்து வாழலாமே, பாவமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா கேக்குது, இது வந்து சட்டமா பரிந்துரையா சொல்றாங்க. அது தஸ்மவுன்னு கேக்குது. இது வந்து மார்க்கத்தில் இப்படித்தான் சேர்ந்து வாழணும்னு சட்டமா இருந்தா அது வகி, அதை சொல்லிவிடுங்க, நான் செஞ்சிடறேன். மார்க்கத்துல இல்ல நீங்களா பரிதாபப்பட்டு மனிதனுங்கிற முறையில அவர் மேல் இறக்கப்பட்டு ரெக்கமெண்ட் பண்றீங்கன்னு சொன்னா அதை சொல்லிருங்க, நான் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த அம்மா கேக்குது. அப்ப பரீரா சொல்றேன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல இல்ல சட்டம் இல்ல, சட்டப்படி உனக்கு பிரிந்து கொள்ற உரிமை இருக்கிறது, நானா தான் மனிதன் என்ற முறையில உனக்கு இந்த பரிந்துரையை செய்யறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன சொல்ல தெரியுமா, எனக்கு அவர் தேவையில்லை, சட்டம்னு சொல்லுங்க, நான் வந்து மார்க்கத்துக்கு கட்டுப்படுறேன், நீங்க சொல்லக்கூடிய வகியா இருந்தால் கட்டுப்படுறேன், நீங்க வகி இல்லாம நீங்களா சொன்னீங்கன்னா அது எனக்கு தவறு, எனக்கு வேணாம், குடும்ப வாழ்க்கை இது, நான் அது கட்டுப்பட மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உடனே அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க, கண்டிக்கல, கோபிக்கல. நான் சொல்ல ஏத்துக்கப்பியா, என்கிட்ட கேள்வி கேட்கிறியா, யார் கேட்கறன்னு அவங்க தான் கேட்கலாம். கேள்வி கேட்கிறதா இருந்தா இன்னைக்கு கேட்கறாங்க இல்லைங்க, மார்க்கத்தை பத்தி கேள்வி கேட்டா என்கிட்ட கேள்வி கேட்கிறியா நீ, உனக்கு ஓத தெரியுமா? வகி வந்துகிட்டு இருக்கிற அல்லாஹ்வுடைய தூதர் அம்மா கேட்குது, அவங்க என்ன பண்றாங்க, அழகா ஏத்துக்கிட்டாங்க. அந்த அம்மா வாழவே இல்லை கடைசி வரைக்கும். இப்ப என்ன